ஒரு ஒட்டகம் 6 வருஷமாக மனசில் வச்சு பழி வாங்கியிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? காயினுக்கு ரெண்டு பக்கம் இருக்க மாதிரி ஒட்டகத்துக்கு ரெண்டு முகம் இருக்காங்க. ஒன்று அன்பையும் மறக்காது, இன்னொன்று பழியும் மறக்காதான். ஸோ அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். Hi, this is Deepika Roshan. 2017 Saudi அரேபியாவில் பந்தர் அல் அத்வானின்னு ஒரு ஆள் இருந்திருக்காரு. அவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஆசையாக வளர்த்தார் தன்னோட ஒட்டகத்தை. அது பேர் அல்நாம். அந்த ஒட்டகத்தை ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வித்துட்டாரு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா மார்க்கெட்டில் அந்த ஒட்டகத்தை பார்த்துருக்காரு. அந்த ஒட்டகமும் இவரை மறக்காம ஓடி வந்து, அதுவும் அந்த கயிறு கட்டை எல்லாத்தையும் பிச்சுக்கிட்டு ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சி அவர் மார்பில் தலையை புதைச்சி அவ்வளோ அழுதுருக்கு. ஸோ அந்த அன்பாக வளர்த்தவரை அந்த ஒட்டகம் மறக்கவே இல்லை. அவ்வளோ இமோஷனலாக இருந்துச்சு அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற மக்களுக்கு அதை பார்க்கும்போது. ஆனால் இதுக்கு எதிராக இன்னொரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது நம்ம இந்தியாவில தான் நடந்திருக்கு. ஸோ ராஜஸ்தானில் 2016 நடந்திருக்கு. சுகன்ராம் நாயக்னு ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்கான்னா, தான் வளர்த்த ஒட்டகத்தை சரியாக சாப்பாடு கொடுக்காம 51 டிகிரி சூட்டில் பல மணி நேரம் கட்டி வைக்கிறது, தண்ணி கொடுக்காம இருக்கிறது, இப்படி பயங்கரமாக அந்த போட்டு கொடுமைப்படுத்தியிருக்கான். ஸோ அது 6 வருஷமா அது மனசுல நினைச்சிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் அவன் கயிறு அவுக்க வரும்போது அதை கடிச்சு தூக்கி தரையில போட்டுருச்சு. அங்கேயே அவன் உயிருமே இழந்திருக்கான். ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த ஒட்டகத்தை பார்த்து பயந்த மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஒட்டகத்தை அடிச்சே கொண்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப இமோஷனலாக இருக்கு. ஸோ ஒரு பக்கம் அன்பை மறக்காமலும் இருந்திருக்கு, ஒரு பக்கம் பழி வாங்குற குணமும் இருந்த ஒட்டகத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஸோ இந்த ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி குட்டி ஸ்டோரிக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.